புதியதொரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். வருகின்ற தீபாவளி திருநாளை முன்னிட்டு நமது திருவெண்காட்டு சமூக சேவகர் கி காசிராமன் அவர்களின் துகில் ஆடையகத்தில் துணிகள் வாங்கி மேலும் பல சமூக சேவைகள் செய்ய ஆதரவாக இருப்பீர். கி காசிராமன் அவர்களின் துகில் ஆடையகம் திருவெண்காட்டு சாரங்கபாணி மருத்துவமனை அருகில் ராயல் திருமண மண்டபம் எதிரில் அமைந்துள்ளது. இதில் ஆண் பெண் இருபாலருக்கான ஆடைகள், குழந்தைகளுக்கான ஆடைகள், புதிய புதிய ஆடைகளாய் ஆதிகாலத்து அலங்கார மாளிகை போல் உள்ளது. மற்ற கடைகளை விட நமது துகில் ஆடையகத்தில் விலை குறைவாகவும் தரம் நிறைவாகவும் இருக்கும். எனவே இந்த வருட தீபாவளி திருநாளை நமது துகிலுடன் கொண்டாடுங்கள். நமது துகில் ஆடையகத்தில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு முப்பது சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இச்சலுகை இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே. வாருங்கள், தரமான துணிகளை வாங்கி மகிழுங்கள். தரமான துணிகள் வாங்க துகிலுக்கு வாங்க என அன்புடன் அழைக்கும் கிட்டையா மரபு வழி வாழ்வியல் அறக்கட்டளை, திருவெண்காடு.